டேய் அங்க பாரு, நம்ம சீனியர் ரமேஷ் மேட்சை முடிச்சுட்டு வந்துட்டு இருக்கான். அவன் பண்ற அலப்பறையும் அட்டுழியும் தாங்க முடியாது.
ஏய் போடா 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 போடா.
அவன் கூட ஒருத்தன் வாரான் பாரு, கரப்பாம்பூச்சிக்கு சட்டை போட்டவங்க கணக்கா. அவனை ஒரு நாளைக்கு நசுக்கணும்டா.
செம்ம மாசு இல்ல?
யாரு?
நம்ம ரமேஷ் சீனியரை சொன்னேன்.
என்ன new அட்மிஷனா?
ஆமாண்ணா.
Don't call me Anna, just a senior. Okay
Okay senior.
என்னடா முறைக்கிற? நான் யாருன்னு தெரியுமா? கணக்கு வாத்தியார் பையன். இப்படிலாம் முறைச்ச மூஞ்சி கிஞ்சியெல்லாம் கிழிச்சிருவேன். ஓகே?
என்ன மொறப்பு, கிளம்பு கிளம்பு.
யாரா அவன்?
நம்ம அப்பா கிளாஸ் தான், சொல்லு தூக்கிடுவோம்.
அவன் மேல ஒரு கண்ணு வை.
மலர்,
ம்,
நான் என் ஃபேமிலியோட டூ டேஸ் சென்னை போகிறேன்.
எதுக்கு?
ரிலேட்டிவோட மேரேஜ்.
என்னப்பா இப்படி சொல்ற? உன்னை பார்க்காம உன் கூட பேசாம எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும்.
எனக்கும் தான் மலர், பட் அப்பாவோட ஆர்டர் மீற முடியாது.
ம் சரி, சீக்கிரம் வந்துடுறா.
சரி.
ம்.
டேய் மணி, டேய் நீ ரெண்டு நாளா ஸ்கூலுக்கு வரல இல்ல? நம்ம சீனியர் ரமேஷ் கூட மலர் டெய்லி பேச ஆரம்பிச்சிட்டாடா. எனக்கு என்னமோ சீனியர் ரமேஷும் ஆளை கரெக்ட் பண்ணிட்டான் போல தெரியுதுடா.
டி
ஏன்டா ஏன் மேல கோவப்படுற?
இப்போ கூட அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்ததை பார்த்தேன்டா.
ஏ ரமேஷ்,
என்னடா என்ன பிரச்சனை?
நீ சீனியரா இருக்கலாம், இல்ல கணக்கு வாத்தியார் பையனா வேணாலும் இருந்துக்கோ, அதை பத்தி எனக்கு கவலை இல்லை. ஆனா மலர் ஏன் ஆளு, இனிமே நீ மலர் கூட பேசுறத பார்த்த கொன்றுவேன், ஞாபகம் வச்சுக்கோ.
ரமேஷ், ஸ்கூல்ல நீ எவ்வளோ பெரிய ஆளு, உன்னை பார்த்தா ஸ்கூல் பசங்களை கக்கா போவாங்க. ஆனால் ஒரு சின்ன பையன் வந்து மேட்டிட்டு போறியா, பார்த்துட்டு சும்மா இருக்க. நீ அவனை அடிப்ப, நான் ரசிக்கலாம்னு நினைச்சேன். ஆனால் சேவலுக்கு பையன் போலேட்டா பண்ணிட்டேன்.
இவ்வளவு நேரம் எங்கடா போயிருந்த?
வாழைப்பழம் சாப்பிட்டுக்கு இருந்தேன்டா.
ஏய் இங்க பாரு அவன.
ஏய் யா ஹாய் போடா.
டேய் ஏய் ஏய்.
ஏய் ஓய் இந்த ஏய் ஏ ஏய் ஏய்
கொன்னுடுவேன். மலருக்கு ஆரஞ்சு மிட்டாய்னா ரொம்ப பிடிக்கும்.
ஆ.
மலருக்கு இந்த ஆரஞ்சு மிட்டாயை கொடுத்து எப்படி கரெக்ட் பண்ற மட்டும் பாரு.
ஓ, நீ பெரிய ஆளு தான்டா.
சரி நீ மணி, ரமேஷ் உன்னோட நல்லா ஜோக் அடிக்கிறாரு.
என்னது ரமேஷா?
ஓ அதுவா, ரமேஷ் தான் சொன்னாரு, அவர் சீனியர்னு சொன்னா பிடிக்காது, பேர் சொல்லி கூப்பிட சொன்னாரு. அதுக்கப்புறம் என்னாச்சு ரமேஷ்?
ஏய் என்னடா இதெல்லாம்?
அப்படிலாம் ஒண்ணும் இல்ல, நீ வேற.
ஆ, மலரு மலரு, மணி ரமேஷை போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்கான்.
ஏன் மணி ரமேஷ் போட்டு அடிக்கணும்?
அதுவா?
ஐயோ ஐயோ.
எங்க அப்பாவுக்கு தெரிஞ்சு அவ்வளோதான். டேய் டேய் விட்றா.
டேய் டேய் மணி, டேய் என்னடா பிரச்சனை உங்களுக்குள்ளார?
டேய் வேணாம்டா.
என் ஃப்ரெண்டு கொண்டுட்டா சார்.
இருக்கவே கூடாதா?
அவனை விட அடிக்க விட மாட்டேன். விடுங்க சார், சப்ளை சார், விடுங்க சார், அவனை அடிக்க சார்.
கூடாதுடா, விட்டுறாதடா.
டேய்!
என்ன காலி பண்ணிட்டானடா அவன். கூடாது, விடவே கூடாது.
ஐயோ டேய் மணி.
அவனை புடிச்சு போங்க சார்.